ஆயிரத்துக்கு மேற்பட்ட கலைகளை இந்த இடத்தில் இன்று எண்ணக்கூடிய வகையில் தான் கலைகள் உள்ளது. பறையாட்டம், ஒயிலாட்டம், கடியலாட்டம், காவடியாட்டம், சங்கை குச்சாட்டம், கோலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், மாடாட்டம், மயிலாட்டம், நாடகங்கள், ஓரங்க நாடகங்கள், ஒப்பாரி பாடல்கள், கிராமிய பாடல்கள், வில்லிசை என்று எண்ணுக்கு சொல்லப்படும் கலைகள் தான் உள்ளது. அதில் மிக முக்கியமான ஒரு ஆட்டம் மயிலாட்டம். இந்த மயிலாட்டத்தை இப்பொழுது ஆடுவதற்கு கலைஞர் இருந்தாலும் அதை பராமரிப்பதற்கு அப்பேற்பட்ட கலைகளை மேலே கொண்டு வர என்பதற்காக தமிழக அரசின் சார்பாக கிராமிய கலைஞர்களுக்காக மானியத்தில் தொகையும் கொடுத்து கலை கருவிகளை வாங்கி கொடுத்த தமிழக அரசுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மகத்தான மயிலாட்டம் இதோ.